கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா திரட்சியான கிருபையின் கிரியை. பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜெனிப்பிக்க கடவது என்றார். ஆதியாகமம் 1:20. தண்ணீர் கிருபையை குறிக்கிறது. நமக்குள் இருக்கும் தேவ கிருபையானது நீந்தும் ஜந்துக்களை, ஆங்கில மொழிபெயர்ப்பின்படி அசையும் உயிரினங்களை திரளாய் பிறப்பிக்க கூடியதாய் இருக்கிறது. அசையும் உயிரினங்கள் என்பது மீட்கப்பட்ட ஆத்துமாக்களை குறிக்கிறது. இந்த மீட்கப்பட்ட ஆத்துமாக்கள் தேவ மகிமைக்காக உலகத்தையே அசைக்கக்கூடியவர்களாய் இருக்கின்றனர். ஜீவன் உள்ளவை திரட்சியான கிருபையை பெற்றுக்கொள்வதன் மூலம் நாம் திரளான ஆத்துமாக்களை பிறப்பிக்கலாம். இந்த ஆத்துமாக்கள் ஒரு தொடர் சங்கிலியான பிரதிகிரியையைப் போல வேறு பல ஆத்துமாக்களையும் அசைக்கக்கூடியவர்களை பிறப்பிப்பார்கள். ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகள். மிக உன்னதமான பரலோக ஜீவியம் செய்யும் ஆத்துமாக்கள் திரட்சியான கிருபையினால் உருவாக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் கர்த்தராகிய இயேசு வரும்போது லகுவாய் பறந்து விடுவார்கள். பூமிக்கு மேலே வானவெளியில் பரலோகத்தின் ஆகாய விரிவிலே பறப்பார்கள். திறக்கப்பட்டிருக்கும் பரலோகத்தை பற்றிய தரிசனம் நமக்கு இராவிட்டால் நாம் உலகத்தாரை காட்டிலும் மேலான ஜீவியம் செய்யவோ உலகத்திற்கு மேலாக பறக்கவோ முடியாது. அருமையான தேவ பிள்ளையே, நமக்குள் இருக்கும் இந்த திரட்சியான கிருபையானது நமக்குள்ளேயும் நம் மூலமாயும் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. நம் மீது பொழிந்தருளப்பட்டுள்ள தேவ கிருபையை நாம் விருதாவாக்க வேண்டாம். அப்போஸ்தலனாகிய பவுல் போல நாமும் என் மீது அருளப்பட்ட அவருடைய கிருபை விருதாவாய் போகவில்லை, 1 கொரிந்தியர் 15:10 என்ற முடிவில் கூறத்தக்கவர்களாய் இருக்கும்படிக்கு சுயத்திற்கு மரித்து கொண்டே இருந்து தேவ கிருபையை நம் வாழ்க்கையில் கிரியை செய்யும்படி அதற்கு இடமளிப்போமாக. ஆமென்.